அன்புடன் ஃபெமினாஸ் வணக்கம். இன்னைக்கு நாம் ட்ரெஸ்களில் வந்து Hooks and Eyelets வச்சு தைப்பது எப்படி என்று பார்ப்போம். முதல்ல வந்து நாம் கொக்கி பட்டியும் காஜா பட்டியும் கட் பண்ணிக்கணும். அகலம் வந்து பாருங்கள், 1.5 இன்ச் எடுத்துக்கணும். ஒரு பாயிண்ட் தள்ளி வெட்டிக்கணும். பாருங்கள், ஒரு பாயிண்ட் தள்ளி வெட்டியிருக்கேன். அதே மாதிரி நீளம் வந்து தேவையானதுக்கும் மேலேயும் கொஞ்சம் விட்டுக்கணும், கீழேயும் கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் காஜா பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பாருங்கள். 2.5க்கு தேவையானதுக்கும் மேலே கொஞ்சம் கீழே கொஞ்சம் விட்டுட்டு ஸ்பேரில் வச்சுக்கிட்டு கட் பண்ணணும். எப்பொழுதுமே நம்ம தேவைக்கு போக ஒரு பாயிண்ட் தள்ளி தான் வெட்டிக்கணும். கொக்கி பட்டிக்காக 1.5 இன்ச் எடுக்கும்போது கரைப்பட்டி தேவையில்லை. ஆனால் காஜா பட்டி எடுக்கும்போது கரைப்பட்டி இருந்தால் நல்லது. மடித்து தைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீட் ஃபினிஷிங்காகவும் கிடைக்கும். காஜா பட்டிக்கு துணி கட் பண்ணும்போது கரை இருந்தால் 2.5 இன்ச்சு போதும். 2.5 இன்ச்சு அகலம் இருந்தால் போதும். அதே வந்து உங்களுக்கு கரைப்பட்டி கிடைக்காத பட்சத்தில் 2.75 இன்ச்சு அகலம் எடுத்து ஒரு மடிப்பு இப்படி மடித்து ஒரு தையலை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம்தான் காஜா பட்டி வச்சு தைக்கணும். முதல்ல நாம் ரைட் லெஃப்ட் இந்த ரெண்டு பக்கத்தில் எங்கே கொக்கி பட்டி வச்சு தைக்கணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கொக்கி பட்டி இருக்கு இல்லையா, 1.5 இன்ச் அகலம் உள்ளது, அதை எடுத்து இந்த பக்கம் வச்சு மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட்டு தச்சுக்கிட்டு வரணும். வரும்போது இங்கே வந்து குறுகலாக வரும். இங்கே ஒரு சின்ன ப்ளீட் பிடிச்சிக்கணும். ஏன்னா இங்கே அகலமாக வரும், இங்கே குறுகலாகவும் இங்கே பிடிச்ச ப்ளீட் வந்து இங்கே அகலம் கொடுக்கும். அப்படியே அகலமாக வச்சு தச்சுட்டு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நாம் 1/4 இன்ச்சு விட்டுட்டு இதில் தச்சுக்கிட்டே வரணும். முதல்ல நாம் 1/4 இன்ச் தள்ளி இந்த ரெண்டு தலையும் ஒன்றா வச்சு ஒரு தையலை போட்டுக்கணும். தச்சுக்கிட்டு வரும்போது இந்த ஜாயிண்ட் வருது இல்லையா, இங்கே ஒரு சின்ன ப்ளீட் பிடிச்சிக்கணும். பிடிச்சி லூசுட்டு லூசுட்டு தைக்கணும், இழுத்து பிடிச்சி தைக்கக்கூடாது. இங்கே நிறுத்திக்கிங்க. அடுத்தது இங்கே வச்சு இப்படியே முடிச்சுக்கணும். டக்கடிச்சு முடிச்சுக்குங்க. அடுத்தது இந்த பட்டி துணியை வந்து இப்படி திருப்பி விட்டு இங்கே நெய்லிங் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது ஒரு படிமான தையல் போட்டுக்கணும்.
இந்த பட்டி துணியில் படிமான தையல் போடும்போது இந்த தையல் வந்து பட்டியில் தான் இருக்கணும். தப்பி தவறியும் கூட ஜாக்கெட் துணியில் பற்றக்கூடாது. அடுத்தது இந்த பட்டி துணியை பாதியாக மடிச்சுக்கிட்டு அப்படியே இப்படி திருப்பிட்டு நல்லா நெய்னிங் பண்ணிக்கிட்டு இப்படியே ஓரமாக ஒரு தையலை போட்டுக்கிட்டு வந்துடணும். அடுத்தது இந்த பட்டி துணியை பாதியாக மடிச்சுட்டு அப்படியே திருப்பி விட்டுட்டு நல்லா நெய்லிங் பண்ணிவிட்டு ஓரமாக ஒரு தையலை போட்டு முடிச்சுக்கணும். இப்போது ஓரமாக ஒரு தையலை போட்டுக்கிட்டு வரணும். லாஸ்டில் வந்து எக்ஸ்ட்ரா துணியை வந்து தேவையான அளவு வச்சுக்கிட்டு மிச்சத்தை கட் பண்ணி விட்டுட்டு இதை அழகாக ஃபினிஷிங் பண்ணி இப்படி மடித்து விட்டு டானா மாதிரி தச்சுக்கிட்டு வந்துடணும். இந்த கார்னரில் நிறுத்திட்டு இப்படியே திருப்பி கொண்டாந்து டக்கடித்து முடிச்சுக்கணும். இதை முடித்த பிறகு எக்ஸ்ட்ராவான துணியை இப்போ தான் கட் பண்ணணும். பாருங்கள், அழகாக அந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கணும். புரியுதுங்களா? இந்த கழுத்து பக்கம் லாஸ்டில் கட் பண்ணாதான் ஃபினிஷிங் சூப்பராக வரும். இந்த துணி கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வளைஞ்சு வருது பாருங்கள். இப்போது கொக்கி பட்டியை வந்து நம்ம நல்ல பக்கம் வச்சு தச்சு கெட்ட பக்கம் திருப்பணும். அதே மாதிரி தான் காஜா பட்டியும் நல்ல பக்கம் வச்சு தச்சுட்டு திருப்பி வந்து கெட்ட பக்கம் திருப்பணும். தைக்கும்போது கீழேயும் மேலேயும் எக்ஸ்ட்ரா துணி விட்டுட்டு தான் 1/4 இன்ச் விட்டு தள்ளி தச்சுக்கணும். இப்போது காஜா பட்டியை வந்து நல்ல பக்கம் வச்சுட்டு ரெண்டு தலையும் ஒன்றா வச்சு 1/4 இன்ச் தள்ளி தச்சுக்கிட்டே வரணும். தைக்கும்போது இந்த காஜா பட்டியை இழுக்காமல் லூஸ் விட்டு லூஸ் விட்டு தைக்கணும். ரொம்பவும் லூஸ் விடக்கூடாது, ரொம்பவும் இழுக்கக்கூடாது. நார்மலாக வைக்கணும். ஆனால் மேல் துணி வந்து லூஸாக தான் இருக்கணும். இப்போது காஜா பட்டியை தச்சு முடிச்சிட்டோம். இதை பின்பக்கமாக இப்படி திருப்பணும். திருப்பும்போது இந்த இடம் வந்து இந்த ஹைலைட் வைக்கிற அளவுக்கு இடம் வச்சுக்கிட்டு மிச்சத்தை மடித்து விட்டுறணும். புரியுதுங்களா? இவ்வளோ எக்ஸ்ட்ராவாக வரணும். வச்சு இப்படி தைக்கும்போது பாருங்கள், நமக்கு இந்த பக்கம் வந்து ஒரு ஐலட் அளவுக்கு உயரம் விட்டுட்டு இப்படியே மடித்து தச்சுக்கணும். இப்போது இதை இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா நெய்லிங் பண்ணிக்கணும். இப்போது கீழ்ப்பக்கம் வந்து ஒரு ஐலட் வைக்கிற உயரத்துக்கு எக்ஸ்ட்ராவாக விட்டு இருக்கும். அதே மாதிரி மேலேயும் அதே அகலம் வர்ற மாதிரி இங்கே செட் பண்ணிக்கிட்டு இங்கே நெய்லிங் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஓரத்தில் இந்த பட்டி வருதுல்ல, இந்த ஃபினிஷிங்கில் இப்படியே ஒரு தையல் போட்டுக்கணும். இப்போது டக்கடித்து ஆரம்பித்து கரெக்டாக வச்சுக்கிட்டு லாஸ்ட் வரைக்கும் கொண்டாந்து முடிச்சுக்கணும். அது மேலேயே இன்னொரு தையல் டக்கடித்து ஆரம்பித்து டக்கடித்து முடிச்சுக்கணும். லாஸ்டில் இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை தேவையான அளவு வச்சுக்கிட்டு இப்படி கார்னரை வெட்டி விட்டுக்கணும். புரியுதுங்களா? அடுத்தது இந்த தச்சோம்ல, அதுக்கு அடுத்தது இப்படி திருப்பி விட்டுட்டு இந்த கார்னரை என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு கூரான பொருளை விட்டு கார்னர் ஷார்ப் பண்ணிக்கிட்டு இப்படியே திருப்பி பழையபடி நெயிலிங் பண்ணிக்கணும். இப்போது மடித்து வச்சுக்கிட்டு ஒரு ஐலெட் வைக்கிற அளவு அகலம் விட்டுட்டு இப்போ எங்கே தையல் போடணுன்னா இந்த பட்டிக்கும் ஜாக்கெட் துணிக்கும் நடுவில் போடணும். நடுவில் போட்டிங்கன்னா மேலே கீழே ஆயிரும். அதனால் தையல் போடும்போது இந்த பட்டியை வந்து லைட்டாக இழுக்கணும். இழுத்திங்கன்னா கரெக்டாக அந்த பள்ளத்தில் தையல் வரும். புரியுதுங்களா? இப்போது காஜா பட்டியில் எப்படி தையல் போடணும்னு பாருங்கள். இழுத்து தைச்சிங்கன்னா கரெக்டாக ரெண்டுக்கும் நடுவில் பள்ளத்தில் தையல் வரும். இப்போது அடிக்கடி என்ன பண்ணணும், இந்த அகல துணி வந்து ஏற்றி இறக்காமல் ஆகாத மாதிரி இழுத்து வச்சு ஒரு தையலை போட்டு முடிச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நிழலில் பார்த்தீங்கன்னா பின்னாடி எக்ஸ்ட்ராவாக விட்ட துணி வந்து ஒரு ஐலெட் வைக்கிற அளவுக்கு கிடச்சிருக்கு. ஆரம்பத்துலேருந்து முடிக்கிற வரைக்கும் ஒரே மாதிரி நமக்கு அகலம் கிடச்சிருக்கு. புரியுதுங்களா? இப்போது காஜா பட்டியில் கீழே நீட்டாக ஃபினிஷ் ஆயிடுச்சு. மேலே இந்த எக்ஸ்ட்ரா துணியை வந்து பார்த்து இப்படி கட் பண்ணி விட்டுறணும். புரியுதுங்களா? எப்போதுமே நாம் வந்து காஜா பட்டிக்கு கரபாகம் உள்ள துணியை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கம் ஒரு தையல் போடுற வேலை மிச்சம், ரெண்டாவது நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். அதுக்கப்புறம் இது எக்ஸ்ட்ரா இருக்கிறது துவைச்சோம்னா சுருங்கி மடங்கி ஃபினிஷிங் நல்லா இல்லாமல் போயிடும். அதனால் இந்த ஓரமாக ஒரு தையலை போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போது இந்த எக்ஸ்ட்ரா தையலை போட சொன்னேன். இதை இந்த பக்கம் வந்து ஓரமாக ஒரு தையலை போட சொன்னேன். எந்த காரணத்தை கொண்டும் கெட்ட பக்கம் போடக்கூடாது, நல்ல பக்கம் இந்த நிழலை பார்த்து பார்த்து ஓரமாக தச்சுக்கிட்டு வந்துடணும்.
இப்போ நம்ம இந்த ஓரத்தையலை வந்து நிழலை பார்த்து பார்த்து நல்ல பக்கம் வச்சு தான் தையலை போட்டுக்கிட்டு வந்தோம். இப்போ பின்பக்கம் பாருங்கள், சூப்பராக ஓரமாக வந்திருக்கு, நீட் ஃபினிஷிங்கும் கிடச்சிருக்கு. இது எதுக்காக வந்து நல்ல பக்கம் தையல் போட சொல்கிறாங்கன்னா, இங்கே ஒரே மாதிரி அகலத்துலேயும் கிடைக்கும். முன் தையல் வந்து பார்க்க சூப்பராக இருக்கும், பின் தையல் வந்து அவ்வளோவா அழகாக இருக்காது. அதுக்காக தான் இது வேலை மெனக்கட்டு இந்த மாதிரி நீட் ஃபினிஷிங் வரணும்னு இவ்வளோ பாடுபட்டு தைக்கிறோம். இப்போது இந்த கொக்கி பட்டியும் காஜா பட்டியும் தச்ச கையோட கழுத்து ஃபினிஷ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம்தான் Hooks அண்ட் Eyelets தைக்கணும். புரியுதுங்களா? இந்த ஹூக்ஸும் ஐலெட்ஸும் தைக்கும்போது ஃபஸ்ட்டு நாம் ஐலெட்ஸை தான் தைக்கணும். இந்த ஐலெட்ஸை தைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு பார்த்துக்குங்க. மேலே ஒன்று கீழே ஒன்று தைச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த சென்டர், அதாவது இந்த ஜாயிண்ட் ஆகிற பக்கத்தில் ஒன்று அவசியமாக வைக்கணும். இங்கே வைக்கலைன்னா லூஸ் ஆகி இப்படியே ஃபிட்டிங் சரியில்லாமல் போயிடும். இங்கே வச்சிங்கன்னா தான் இந்த பிரெஸ்ட்டு வந்து கச்சிதமாக வந்து உட்காரும். அதனால் இங்கே ஒன்று அவசியமாக வைக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த ரெண்டுக்கும் நடுவில் உள்ள டிஸ்டன்ஸை நீங்கள் சரியாக டிவைட் பண்ணி எத்தனை ஐலெட்ஸ் வருதோ அத்தனை ஐலெட்ஸ் தச்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு டிஸ்டன்ஸ்க்கு நடுவில் சென்டரில் இங்கே ஒன்று இங்கே ஒன்று தச்சுக்கணும். இங்கே எதுக்கு தைக்கணும்னு நான் சொன்னால், இங்கே வந்து சதபாகமாக இருக்கும், சடனாக இங்கே குறைஞ்சிரும், அப்போ இங்கே லூஸ் கொடுக்கும். அதுக்காக எக்ஸ்ட்ராவாக நீங்கள் தச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். இந்த ஃபஸ்ட் லைனுக்கு அடுத்தது லாஸ்டில் ரெண்டு எக்ஸ்ட்ராவாக தச்சு வச்சுக்கணும். ஏன்னா லூஸாக வேணும்னா இதில் போட்டுக்கலாம், டைட்டாக வேணும்னா இதில் போட்டுக்கலாம். ஆக மொத்தம் ஸ்பேரில் ரெண்டு தச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போதுமே உங்களுக்கு ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். இந்த ஐலெட்ஸை வந்து காஜா பட்டியில் வச்சு தைக்கக்கூடாது, அது தள்ளியும் தைக்கக்கூடாது. எங்கே தைக்கணும்னா இந்த காஜா பட்டி முடியுதுல்ல, அதுக்கும் தள்ளி தான் நாம் இந்த ஐலெட்ஸை வைக்கணும். பாருங்கள், இந்த காஜா பட்டி இங்கே முடியுது, அதையும் தாண்டி பின்னாடி பக்கம் தள்ளி நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படி தைச்சாதான் இந்த கொக்கி பட்டி வந்து ஃபுல்லாக கவர் ஆகும். புரியுதுங்களா? இல்லைன்னா கேப் கேப் கேப்பாக விழுவும். இந்த கேப் விழுகிறதுனால இந்த டிஸ்டன்ஸ் மாறுபடும், அதே மாதிரி இந்த டிஸ்டன்ஸும் மாறுபடும். ஆக மொத்தம் உங்களுக்கு சரியான பாயிண்ட் கிடைக்காது.
இப்போது கொக்கி எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு பாருங்கள். இது மேலே இந்த கொக்கி பட்டியை வச்சுட்டு இதுக்கு நேர் நேராக மார்க்கிங் பண்ணிக்கணும். பாருங்கள், இதுக்கு நேர் நேராக மார்க்கிங் பண்ணிட்டு அதுக்கு நேராக கொக்கி வச்சு தச்சுக்கணும். கொக்கி எங்கே தைக்கணும்னா இந்த ஓரத்தில் இந்த தலை வரணும். இந்த ஓரமும் கொக்கியோட தலையும் ஒன்றா வரணும். இதை கீழே இறக்கி தச்சிடக்கூடாது, மேலேயும் கொண்டு போயிடக்கூடாது. இந்த கொக்கி நீங்கள் உள்ளே தச்சு வச்சிங்கன்னா இந்த கூர் மாறுபடும், சரியான கூர் உங்களுக்கு கிடைக்காது. முன்னாடி வந்துடும், இல்லைன்னா பின்னாடி போயிடும். ஆக மொத்தம் கொக்கி தைக்கும்போது கவனமாக இந்த கரையும் இந்த தலையும் ஒன்றா வர்ற மாதிரி தைக்கணும். நீங்கள் எப்படி தான் பார்த்து பார்த்து ஜாக்கெட் தைச்சாலும் இந்த ஹூக்ஸ் அண்ட் ஐலெட்ஸை வந்து நீங்கள் கரெக்டான விதத்தில் தைச்சிங்கன்னா தான் சூப்பர் ஃபிட்டிங்கும் ஃபினிஷிங்கும் கிடைக்கும். இப்போது இந்த ஹூக்ஸ் அண்ட் ஐலெட்ஸை வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில், கரெக்டான ப்ரொசீஜரில், கரெக்டான பாயிண்ட்ஸ் ஒன்று கூட விடாமல் நம்ம தைச்சதுனால சூப்பர் ஃபினிஷிங் கிடைச்சிருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஐலெட்டை எப்படி கெட்டியாக தைக்கணும்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கீழேருந்து நூலை இப்படி கொண்டு வந்துடணும். அதாவது இந்த சைடு ராட் இருக்கு இல்லையா, இதை ஃபுல்லும் வந்து முடிச்சு முடிச்சா தையல் போட்டு இப்படி சுற்றி விடணும். இந்த லைன் பூரா இப்படியே கெட்டிப்படுத்திக்கணும். புரியுதுங்களா? 2 தையல் போட்டிருக்கேன், இன்னும் 2 தையல் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த ரவுண்டு சுற்றி இதே மாதிரி தையல் போட்டுக்கணும். இப்போது ஃபஸ்ட்டு ராடு ஃபுல்லாகவும் முடிச்சு தையல் போட்டோம். அதுக்கப்புறம் ரவுண்டாக முடிச்சு தையல் போட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஊசியை உள்ளே விட்டுட்டு இந்த பக்கம் எடுத்துக்கணும், இந்த ரவுண்டில் குத்தி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் அந்த முடிச்சு தையலை போட்டுக்கணும். இது மேலே ஒரு சுற்று சுற்றிக்கணும். இதே மாதிரி ரவுண்டாக தையல் போட்டுக்கிட்டு வரணும். புரியுதுங்களா? இப்படியே ரவுண்டாக போட்டுட்டு இந்த ராடில் இதே அளவுக்கு முடிச்சு தையல் போட்டு முடிச்சுக்கணும். இப்போது இந்த பக்கமும் ரவுண்டாக முடிச்சு தையல் போட்டுக்கிட்டோம். அப்புறம் இந்த ராடில் ஒரு 4-5 தையல் போட்டு முடிச்சுக்கணும். இப்போது முடிச்சு வந்து பின்பக்கம்தான் போடணும்.
இப்போது ஐலெட்டை ஃபுல்லுமாக முடிச்சிட்டோம். இப்போது கொக்கி எப்படி தைப்பதென்று பார்ப்போம். இப்போ இந்த கொக்கியை எடுத்து ஒரு கூரான பொருளால் இப்படி உள்ளே விட்டு லேசாக நெம்பி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் எங்கே கொக்கி தைக்கணுமோ அங்கே இந்த மாதிரி 2 ஹோல்ஸ் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இந்த கொக்கியை தலைகீழாக வச்சு இப்படியே இதில் கோத்துட்டு நேர் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? இப்போது கொக்கியை எப்படி தைப்பதென்று பார்ப்போம். பாருங்கள், இப்படி குத்திட்டு இது மேலே இந்த நூலை இப்படி போடணும். திருப்பி கீழே ஒரு குத்து, இந்த ரவுண்டுக்குள்ளேருந்து ஒரு குத்து வச்சு இப்படி ஒரு ரவுண்டு போட்டு இப்படி இழுத்து விட்டுக்கணும். அதாவது இங்கே தைச்ச மாதிரியே அதே முடிச்சு தையல் தான். இந்த ரவுண்டு வரைக்கும் முடிச்சுட்டு திருப்பி இது வரைக்கும் இதே மாதிரி முடிச்சு தையல் போட்டு கெட்டிப்படுத்திக்கணும். இப்போது இப்படியே சுற்றி முடிச்சு தையலை போட்டு வந்தோம். திருப்பி இந்த ரவுண்டில் முடிச்சு தையல் போட்டு வந்துட்டு இந்த ராடில் ஒரு பெண்டு இருக்கும். இந்த பெண்டை சுற்றி இப்படி 2-3 தடவை முடிச்சு தையல் போட்டுக்கணும். புரியுதுங்களா? இதோட விடாமல் இந்த தலைக்கட்டை 2 முடிச்சு தையல் போட்டுக்கணும். ஏன்னா நம்ம அடிக்கடி இந்த கொக்கியை போடும்போது தலைக்கட்டை நம்ம வந்து 2 நூல் தான் இங்கே எடுத்துருக்குறோம். ஊசியில் குத்தி 2 நூல் தான் எடுக்கும். இது அடியோடு பிஞ்சுக்கிட்டு வந்துடும். அதனால் அந்த துணியை நம்பி விடாமல் எக்ஸ்ட்ராவாக 2 தையல் போட்டு மேலேயே கட் பண்ணி விட்டுறணும். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா கீழேருந்து முடிச்சு போட்டு ஆரம்பித்து, இங்கே இருக்க முடிச்சு கீழேருந்து முடிச்சு போட்டு ஆரம்பித்து இந்த முடிச்சு தையல் சுற்றிலும் போட்டுட்டு கீழே தான் கொண்டாந்து இங்கே முடிச்சு போட்டுக்கணும். புரியுதுங்களா? இங்கே மேலேருந்து ஆரம்பித்து மேலே தான் முடிச்சுக்கணும். இதுதான் வந்து கொக்கியும் ஐலெட்டும் தைக்கிற மாடல். இப்போது இந்த மாடலில் இந்த மெத்தட் படி தைச்சிங்கன்னா ஜாக்கெட் பிஞ்சு போனாலும் இந்த கொக்கியும் ஐலட்டும் கெட்டியாக இருக்கும், பிஞ்சு போகவே போகாது. இந்த மாதிரி போட்டுக்கணும். புரியுதுங்களா?
இன்றைக்கி நாம் ஹூக்ஸும் ஐலெட்ஸும் எப்படி தைக்கிறதுன்னு பார்த்தோம். நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியுதா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தா இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.